ஆதியாகமத்தில் ஒரு வசனம் இருக்கு, In the beginning God created heaven and earth. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். In the beginning, ஆதியிலே. ஏன் ஆதியிலே இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க? ஏன் இந்த பிகினிங்? உன்னுடைய வாழ் உன்னுடைய நாளுடைய ஆரம்பத்தில் இந்த பிகினிங் யார் இருக்கணும்? ஆ இயேசுவும் கூட இருக்கணும். ஆனா இந்த பிகினிங் டீயோ காஃபியோ இல்லை பிஸ்கெட்டோ இல்லை பன்னோ தான் நம்ம கூட இருக்கு. இந்த பிகினிங் ஆஃப் the டே இயேசு எங்க இருக்கார்? கடைசியா வருவார். எப்ப நீங்க வெளியில கிளம்பி ட்ரெஸ் எல்லாம் மாட்டி வெளியில கிளம்பி போகும்போது கேலண்டர்ல ஒரு வசனம் இருக்கும். ஓ அப்பா, வசனம் படிச்சாச்சு, இயேசுவே நன்றி, இந்த நாளுக்காக ஆசீர்வதிங்க, இப்போ இந்த நான் வேலைக்காக போகிறேன், என் கூட வாங்க, எந்த சண்டையோ சச்சரவோ, என் பக்கத்தில் இருக்கிற அந்த பொண்ணு அந்த பையன் என்னை எதுவும் பேசக்கூடாது, எதுவும் திட்டக்கூடாது, நான் இன்னைக்கு திட்டு வாங்காமல் போ வரணும் ஆண்டவரே, ஆமீன். இந்த பிகினிங் உன் டேயோட பிகினிங்ல கர்த்தர் இருக்கணும். ஆனா உங்க டேயோட பிகினிங்ல யார் இருக்கா? ஏய் எந்திரா, காலைல ஆயிடுச்சு, போ போ போய் தண்ணியை நீங்க போ, தண்ணியை புடியெல்லாம். காலைல எந்திரிச்சோன்னு நம்ம ஆள்லாம் பரபரப்பாயிடுவாங்க. அப்புறம் எப்படி நாள் உருப்படும்? அப்ப இந்த பிகினிங் என் டேவை நான் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கணும்? ப்ரேயரோடு ஆரம்பிக்கணும். என் ஆண்டவரே, இந்த நாளை நான் ஆரம்பிக்கிறேன், என் கூட வாங்க, ஒரு வசனத்தை எடுத்து படிப்போம், இல்லை ஒரு அதிகாரத்தை எடுத்து வாசிப்போம். அதெல்லாம் இல்லை.